வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள். எவ்வளவு அழகா மாணிக்க வாசக பெருமான் சிவபெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுறான்னு பாப்போமா? இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று உருகி உருகி பாடுறார் மாணிக்க வாசக பெருமான். எப்படி திருப்பெருந்துறையிலே உறைந்து கொண்டிருக்கிற சிவபெருமானே இந்த அதிகாலை வேளையில் வீணை வாசிப்பவர்களும் யாழினை வாசிப்பவர்களும் உன்னுடைய பக்தி வெள்ளத்திலே லயித்திருக்கிறார்கள், உன்னுடைய நினைவாலேயே இசையை மீட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ரிக் முதலான வேதங்களை ஓதுபவர்கள் ஒரு பக்கமும், தமிழ் தோத்திரங்களை ஓதுபவர்களும் உன்னுடைய சிறப்புகளை எல்லாம் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். கையிலே மலர் மாலையை எடுத்துக்கொண்டு உன்னுடைய நமச்சிவாய என்கிற நாமத்தை சொல்லிக்கொண்டு கண்ணிலே நீர் மல்க கையை கூப்பிக் கொண்டு வணங்குபவர்கள் ஒருபுறம் இருக்கிறார்கள். உன்னுடைய நாமத்தை மட்டுமே சொல்லி வேண்டுதல்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். தலைக்கு மேல் கையை வைத்துக் கொண்டு நமச்சிவாயா சிவபெருமானே என்று உன்னிடம் சரணாகதி அடைய வந்த பக்தர்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பக்தர்கள் கூட்டம் உன்னை பார்ப்பதற்காக திரண்டு வந்து உன்னுடைய அருளை பெறுவதற்காக காத்திருக்கிறார்கள். இவர்களுடைய பக்திக்கு முன்னால் என்னுடைய பக்தி எல்லாம் மிக சாதாரணமான பக்தி தான். அதனால் என்னையும் ஆட்கொண்டு எனக்கு அருள் புரிய கூடாதா என்று மாணிக்க வாசகர் உருகி உருகி சிவபெருமான் கிட்ட வேண்டார். மற்றவர்களுடைய பக்தியை எல்லாம் உயர்வாக சொல்லிவிட்டு தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு மாணிக்க வாசகர், இவர்களை விடவா நான் சிறந்து விட போகிறேன், ஆனாலும் என்னை ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று எவ்வளவு பணிவா உருகி உருகி கேட்கிறார் சிவபெருமான் கிட்ட. நாமும் இந்த நல்ல நாள்ல சிவபெருமானுடைய திருநாமங்களை சொல்லி மாணிக்க வாசகருடைய பாடல்களை பாடி பாடி அவனுடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.